வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கிளாப்ஸ் நிறுத்த வேணாம். கமான், சீரா பண்ணுங்க. சாருக்கு சீரா பண்ணுங்க. கமான்.
கோவை வடவள்ளியில் சாய் டேக்வாண்டோ கிளப் சார்பில் மாநில அளவிலான தி ஸ்ட்ராங் மேன் சாம்பியன்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வலுத்தூக்கும் போட்டி நடைபெற்றது. சீனியர், ஜூனியர், சப் ஜூனியர் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு தனித்தனியாக போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த சிறியவர் முதல் பெரியவர் வரை இருநூறு பேர் பங்கேற்றனர். Bench press, dead lift, pushup உள்ளிட்ட பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டன. ஆண்களுக்கு நிகராக பெண்களும் அதிக எடையை தூக்கி பிரமிப்பூட்டினர். ஈஸ்வரன் என்ற அறுபத்தி நான்கு வயது முதியவர் தண்டால் எடுத்து அசத்தினார். பரிசளிப்பு விழாவில் நடைபெற்ற வடவள்ளி இன்ஸ்பெக்டர் பிராங்க்லின் நூற்றி எழுபது கிலோ எடையை சாதாரணமாக தூக்கி அங்கிருந்த வீரர்களை உற்சாகப்படுத்தினார். ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டம் வென்ற நபருக்கு டூ வீலர், கோப்பைகள், சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட்டன. மதுரை மத்திய சிறையில் பிளஸ் டூ பொதுத் தேர்வு எழுதிய பதினைந்து தண்டனை கைதிகள் அனைவரும் தேர்ச்சி பெற்றனர். கைதி ஆரோக்கிய ஜெய பிரபாகரன் என்பவர் அறுநூறு மதிப்பெண்ணுக்கு ஐநூற்றி முப்பத்தி ஆறு மதிப்பெண்கள் எடுத்து முதலிடத்தை பிடித்தார். கைதி அலெக்ஸ் பாண்டியன் என்பவர் ஐநூற்றி முப்பத்தி இரண்டு எடுத்து இரண்டாம் இடத்தையும், அருண்குமார் என்பவர் ஐநூற்றி ஆறு எடுத்து மூன்றாம் இடத்தையும் பிடித்தனர். பெண்கள் சிறையில் பிளஸ் டூ பொதுத் தேர்வை பெண் கைதிகள் யாரும் எழுதவில்லை. வெற்றி பெற்ற கைதிகளை டிஐஜி பழனி, எஸ் பி சதீஷ்குமார் பாராட்டினர். நீலகிரி மாவட்டத்தில் வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. வெப்ப தாக்குதலில் இருந்து பாதுகாத்துக் கொள்வது குறித்து சேரம்பாடி ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வரப்படுகிறது.
இதன் ஒரு பகுதியாக டாக்டர் ஸ்ரீநிதி, சுகாதார ஆய்வாளர் கனகேந்திரன் தலைமையில் மருத்துவ குழுவினர் பழங்குடியின கிராமங்களுக்கு சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து குழந்தைகள் மற்றும் முதியோர்களை காப்பாற்றுவது, கோடை காலத்தில் உட்கொள்ள வேண்டிய உணவு முறைகள் மற்றும் கர்ப்பிணிகளுக்கான ஆலோசனைகளை வழங்கி வருகின்றனர். பழங்குடியின மக்கள் பயன்படுத்தும் வகையில் ஓ ஆர் எஸ் உப்பு கரைசல் பவுடர் வழங்கினர். கரைசல் தண்ணீரும் விநியோகம் செய்தனர். இதன் மூலம் கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து பழங்குடியின மக்கள் தங்களை தற்காத்துக் கொள்ள வழி ஏற்படும் என சுகாதாரத்துறையினர் தெரிவித்தனர். நீலகிரி மாவட்டம் முதுமலையில் கடும் வறட்சி ஏற்பட்டுள்ளது. வனவிலங்குகள், குறிப்பாக யானைகளுக்கு உணவு தட்டுப்பாடு அதிகரித்துள்ளது. தண்ணீர், உணவு தேடி யானைகள் இரவில் முதுமலையை ஒட்டிய குடியிருப்புக்குள் நுழைந்து விவசாய பயிர்களை சேதப்படுத்தி வருகிறது. முதுமலை காரைக்குடி வனப்பகுதியில் இருந்து அகழியை கடந்து தொரப்பள்ளி நகரில் நுழைந்த மக்னா யானை மைசூரு தேசிய நெடுஞ்சாலையில் நடந்து வந்தது. வியாபாரிகள், டிரைவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து சாலையோரம் குப்பையில் கிடந்த உணவுகளை உண்டது. அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் ஆபத்தை உணராது யானை அருகே சென்று செல்போனில் வீடியோ எடுத்து இடையூறு ஏற்படுத்தினர். அங்கு வந்த வனத்துறையினர் அலாரம் ஒலிக்கச் செய்து யானையை வனத்திற்குள் விரட்டினர். அப்பகுதியினர் கூறுகையில், முதுமலையில் இருந்து காட்டு யானைகள் இப்பகுதிக்குள் நுழைவதை தடுக்க அகழி அமைத்துள்ளனர். பராமரிப்பு இல்லாததால் யானைகள் இரவில் அகழியை கடந்து ஊருக்குள் வந்து விவசாய பயிர்களை சேதப்படுத்தி மக்களை அச்சுறுத்தி வருகிறது. இதனை தடுக்க வனத்துறையினர் நிரந்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றனர்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் குள்ளபுரத்தில் பலத்த சூறாவளி காற்றுடன் சாரல் மழை பெய்தது. சூறாவளிக்கு ஈடு கொடுக்க முடியாமல் குள்ளபுரம், சங்கரமூர்த்திப்பட்டி, ஒத்தவீடு உள்ளிட்ட பகுதிகளில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட வாழை, பப்பாளி, முருங்கை, தென்னை மரங்கள் வேரோடு சாய்ந்தன. விவசாயிகளுக்கு கடும் நஷ்டம் ஏற்பட்டது. பேரிடர் இழப்பீடு நிவாரண நிதி எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்.
ஒரு பெரிய காற்று மழை ரெண்டும் சேர்ந்து வந்ததுனால குள்ளப்புறம் பகுதியில் தென்னை, வாழை, பப்பாளி, முருங்கை அனைத்தும் பெரிய அளவுக்கு விவசாயிகளுக்கு சேதாரத்தை உருவாகியிருக்கு. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா எல்லா விவசாயிகளும் ஒரு பதினஞ்சு இருபது லட்ச ரூபா வரைக்குமான சேதாரத்தை குள்ளப்புறத்தில் உருவாக்கியிருக்கு. அதுபோக பக்கத்தில் இருக்க சங்கரமூர்த்தி வட்டி இந்த பகுதிகளிலேயும் அந்த காற்றினுடைய தாக்கம் பெரிய அளவுக்கு ஏற்பட்டிருக்கு. ஆக உடனடியாக தமிழக அரசு விவசாயிகளை பாதுகாக்கணும்னா இந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உடனடியாக நிவாரணம் கொடுக்கணும். நிவாரணம் கொடுக்குற வகையில் தான் விவசாயிகளை பாதுகாக்க முடியும். உடனடியாக தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
சிவகங்கையில் கார்த்தி எம்பி செய்தியாளர்களை சந்தித்தார்.
வந்து நிறைய வாக்காளரோட பெயர் நீக்கம் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி பரவலாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
சி இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இனிமேல் டிலீட் பண்ணுறதுக்கு முன்னாடி நோட்டீஸ் கொடுத்து தான் டிலீட் பண்ணணும். இனிமேல் எலெக்ஷன் கமிஷன் தன்னிச்சையாக டிலீட் பண்ணக்கூடாது. ஒருத்தர் வந்து பேர் வந்து லிஸ்ட்டில் இருக்குதுன்னா அடுத்த தடவையும் பேர் லிஸ்ட்டில் இருக்கான்னு யாரும் போய் செக் பண்ணுறது கிடையாது. என் பேர் லிஸ்ட்டில் இருக்கணும்னா அவங்க வந்து ஆமாம் என் பேர் எப்பவுமே லிஸ்ட்டில் இருக்கும். ஒரு தேர்தலில் சப்போஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு அசம்பிளியில் போட்டு போட்டிருந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என் பேர் கண்டிப்பாக இருக்குன்ற நம்பிக்கையெல்லாம் எல்லாம் இருப்பான். என்னை பொறுத்த வரைக்கும் வாக்காளர் பட்டியலில் இருந்து யாரையாவது நீக்க வேண்டும் என்றால் அதை வந்து ஒரு நோட்டீஸ், அதாவது அது கண்டிப்பாக ஒரு பப்ளிக் நோட்டீஸ் கொடுத்து அதற்கு கால அவகாசம் கொடுத்து அதில் வந்து யாரும் வந்து அப்பீல் பண்ணாத பொழுதுதான் நீக்க வேண்டுமே தவிர நோட்டீஸ் கொடுக்காமல் இனிமேல் எந்த பெயரையும் நீக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
முதல்வர் வந்து கொடைக்கானல் போனது வந்து அதிகமாக சமூக வலைதளங்களில் விமர்சிக்கப்பட்டிருக்காங்க. எப்படி சார் பார்க்குறீங்க?
அங்கே கோடநாடுன்னு ஒரு ஊர் இருந்தது, தெரியாதவர்கள் விமர்சனம் செய்வார்கள். கோடநாடு ஒரு ஊர் இருந்தது இருந்ததும் இந்த கோடநாட்டில் ஒரு சிறப்பு விருந்தாளி அங்கே சென்று தங்கியதும் தெரியாதவர்கள் விமர்சனம் செய்வார்கள்.
இல்லை, அதை அதை.
அரசியல்வாதிகளும் மனிதர்கள் தான், அவர்களுக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை உண்டு, அவர்களும் தனிப்பட்ட வாழ்க்கையை பேலன்ஸ் செய்ய வேணும். ஒரு அது இப்படி பேலன்ஸ் செய்கிறவங்க தான் என்னை தெரிஞ்ச வரைக்கும் உண்மையான அரசியல்வாதிகள், உண்மையாக ஒரு நல்ல ஒரு அரசாங்கம் தரக்கூடியவர்கள். நான் இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்கிறேன், நான் எதையுமே செய்வது கிடையாது என்று சொல்பவர்களை நான் என்றும் நம்புவது கிடையாது.
ஒரு தேர்தலுக்கு பின்னர், ஒரு கடுமையான பிரச்சாரத்துக்கு பின்னர் ஓய்வுக்காக தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்கும் கொடைக்கானலில் முதலமைச்சர் செல்வது தவறு கிடையாது. முதலமைச்சர் அங்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கும் மற்ற பகுதிகளுக்கும் சென்று சென்று அவ்வப்போது தங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம்.
தமிழ்நாட்டில் சமீப காலமாக வந்து இளைஞர் மத்தியில் போதை கஞ்சா பழக்கம் அதிகம் இருக்குது. இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் ரொம்ப கூடுதலாக இருக்குன்னு பல பக்கத்துமே கம்ப்ளைண்ட் குற்றச்சாட்டு.
சரி, இது வந்து ஒரு சமுதாய பிரச்சனை.
அரசு வந்து நடக்கு நாங்கள் தடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கல.
இது ஒரு சமுதாய பிரச்சனை. இது சமுதாய பிரச்சனை. இந்த பிரச்சனையை வந்து முதல்ல சப்ளையை கட்டுப்படுத்துவது ஒரு யுக்தி. அது மட்டுமல்லாமல் கவுன்சிலிங் அண்ட் ரீஹாபிலிட்டேஷன், அதாவது அவர்களுக்கு வந்து உபதேசங்களை கொடுத்து அதுக்கு ரீஹாபிலிட்டேஷன், இதை வந்து ஒரு நோயாகத்தான் பார்க்க வேண்டும் தவிர அதை நோயாக பார்த்து ரீஹாபிலிட்டேஷன் சென்டரை கொடுக்க வேண்டும். ஆனால் மத்திய அரசாங்கம் மாநிலங்களுக்கு ரீஹாபிலிட்டேஷன் அமை சென்டர் அமைப்பதற்கான நிதியை குறைத்து விட்டார்கள் என்பதுதான் இந்த நிதர்சன உண்மை. ஆனால் ரீஹாபிலிட்டேஷன் சென்டர், கவுன்சிலிங் சென்டர்களை நிறைய அதிகப்படுத்த வேண்டும். அதே வேளையில் சப்ளையையும் தடுக்க வேண்டும். சப்ளையை தடுக்க வேண்டும் என்றால் எந்த துறைமுகத்திலே அது வந்து இறக்குமதி ஆகிறது, அந்த இறக்குமதியிலிருந்து எப்படி மற்ற மாநிலங்களுக்கு வருகிறது என்பதெல்லாம் பார்த்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதனால் இரண்டு இரண்டு வகையாக இதை கையாள வேண்டும். ஒன்று, சப்ளை சைடை கட் பண்ண வேண்டும். அதற்காக சப்ளையில் ஈடுபடுபவர்கள் மீது தண்டனை கொடுக்க வேண்டும். அதற்கு மேலாக வந்து இது கவுன்சிலிங் கொடுக்க வேண்டும். அதற்கு ரீஹாபிலிட்டேஷன் சென்டரை திறக்க வேண்டும்.
திருப்பூர் கல்வி மாவட்டத்தில் இருபத்தி மூன்றாயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது மாணவர்கள் தேர்வு எழுதினர். மாணவர்கள் பத்தாயிரத்து நானூற்றி நாற்பது பேரும் மாணவிகள் பனிரெண்டாயிரத்து எண்ணூற்றி இரண்டு பேர் என மொத்தம் இருபத்தி மூன்றாயிரத்து இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு பேர் தேர்ச்சி பெற்றனர். இதன்படி மாநில அளவில் தொண்ணூத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி ஐந்து சதவிகிதம் தேர்ச்சி பெற்று திருப்பூர் கல்வி மாவட்டம் முதலிடம் பிடித்தது. தொடர்ந்து மூன்று முறை முதலிடம் பிடித்த மாவட்டம் என்ற பெருமையை திருப்பூர் கல்வி மாவட்டம் பெற்றுள்ளது. சாதனை படைத்த மாணவர்களை திருப்பூர் மாவட்ட கலெக்டர் கிறிஸ்துராஜ், கல்வி அதிகாரி கீதா மற்றும் ஆசிரியர்கள் பாராட்டினர். அரசு பள்ளி அளவிலும் தொண்ணூத்தி ஐந்து புள்ளி எழுபத்தி ஐந்து சதவிகிதம் பெற்று திருப்பூர் கல்வி மாவட்டம் முதலிடத்தை பிடித்துள்ளது. திருப்பூர் மாவட்டத்தில் எழுபத்தி ஏழு அரசு பள்ளிகள் உள்ளன. இங்கு நான்காயிரத்து ஐநூற்றி நாற்பத்தி எட்டு மாணவர்கள், மாணவிகள் ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்து என மொத்தம் பத்தாயிரத்து நானூற்றி எண்பத்தி மூன்று பேர் பிளஸ் டூ தேர்வு எழுதினர். இதில் மாணவர்கள் நான்காயிரத்து இருநூற்றி எழுபத்தி நான்கு பேர், மாணவிகள் ஐந்தாயிரத்து எழுநூற்றி அறுபத்தி மூன்று பேர் என மொத்தம் பத்தாயிரத்து முப்பத்தி ஏழு பேர் தேர்ச்சி பெற்றனர். கடந்த ஆண்டு ஆறாவது இடத்தில் இருந்த சிவகங்கை கல்வி மாவட்டம் இந்த ஆண்டு இரண்டாவது இடத்தை பிடித்தது. இம்மாவட்டத்தில் பதினான்காயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்து மாணவர்கள் தேர்வு எழுதினர். அதில் பதினான்காயிரத்து ஐநூற்றி நாற்பது மாணவர்கள் தேர்ச்சி பெற்றனர். தொண்ணூத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி இரண்டு சதவிகிதம் தேர்ச்சி பெற்று மாநில அளவில் இரண்டாவது இடம் பெற்றது. எழுபது அரசு பள்ளிகளில் மாணவர்கள் இருநூற்றி முப்பது பேரும் மாணவிகள் மூன்றாயிரத்து நானூற்றி இருபத்தி மூன்று பேரும் என ஐந்தாயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தி மூன்று பேர் தேர்வு எழுதியிருந்தனர். மாணவர்கள் இரண்டாயிரத்து எண்பத்தி ஏழு பேர், மாணவிகள் மூன்றாயிரத்து முன்னூற்றி பதினைந்து பேர் என ஐந்தாயிரத்து நானூற்றி இரண்டு பேர் தேர்ச்சி பெற்று அரசு பள்ளிகளில் தொண்ணூத்தி ஐந்து புள்ளி ஐம்பத்தி ஆறு சதவிகிதம் தேர்ச்சி பெற்றுள்ளனர்.